அடா தம்பி, மாடு கை போட வேண்டியதுலடா. சதீஷ் போனஸ் போட்டா 500 ரூபாய். மாமா பிஎம் வழங்கிறான். உள்ள நிக்கிறாங்க போல வெளில. லைனு வேற ஒரு ஆள் இல்லைங்க. அங்கிள் என்ன எல்லாரும் கையெழுத்து போறீங்க? சதீஷ் ஆடுறத பக்கம் எவ்வளவு பேர் காத்திருக்காங்க ஒரு அப்பா.
அடுத்த ஆட்டமானது புதுக்கரியப்பட்டி அணியினருக்கும் செங்கதிர்ச்சோலை அணியினருக்கும் நடைபெறும் ஆட்டமாகும். இரு அணிகளும் தங்களை ஆயப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
அண்ணே டைம் இல்லை, அதனால கொஞ்சம் சீக்கிரம் கிளம்பி வாங்கண்ணே.
புதுக்கரியப்பட்டி செங்கதிர்ச்சோலை தங்களை ஆயப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இந்த சாப்பாடு ரெடி ஆச்சுன்னா கொஞ்சம் கொண்டு வந்து கொடுத்தீங்கன்னா தேவை.
ஆமா, பொங்கல்ல சேரக்கூடாதா? மாமா உள்ள வாங்க. பிஏ மாமா. அடுத்த ரவுண்டு
புது
புது கரியப்பட்டி. அது தம்பி சொல்லுவாப்புல. சொல்றா தம்பி.
கரியப்பட்டி அணியினருக்கும் செங்கதிர் சோலை அணியினருக்கும் நடைபெறும் ஆட்டமாகும். இரு அணிகளும் தங்களை ஆயப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
சீக்கிரம் வந்துருங்கப்பா. ரெண்டு டீம் சீக்கிரம் வந்துருங்க.
அதனைத் தொடர்ந்து ஒடுக்கூர் அணியினருக்கும் கோவில்பட்டி அணியினருக்கும் நடைபெறும் ஆட்டமாகும். இரு அணிகளும் தங்களை ஆயப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
அப்பதான் இங்க ஹலோ. இப்பயே 62
ஒடுக்கூர் அணியின் கேப்டன் விழாமேடை நோக்கி வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஒடுக்கூர் அணியின் கேப்டன் விழாமேடை நோக்கி வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
முதல் சுற்றில் வெற்றி பெற்ற அணியின் டீம் கேப்டன் அனைவரும் வாங்க. எங்களுக்கு மதிய உணவு வழங்கிய ஸ்ரீராம் மெட்டல்ஸ் தம்பி விஜய் அவர்களுக்கும் இளங்கோ அவர்களுக்கும் பள்ளத்துப்பட்டி மணியார் மளிகை ஸ்டோர் அவர்களுக்கும் மிக்க நன்றி.
அடுத்த ஆட்டமானது புது கரியப்பட்டி செங்கதிர்ச்சோலை தங்களை ஆயப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து ஒடுக்கூர் கோவில்பட்டி, அதனைத் தொடர்ந்து அரசங்குடி மங்களத்தைப்பட்டி தங்களது அணிகளை ஆயப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. தற்பொழுது நடைபெறும் ஆட்டத்தில் பேராம்பூர் 2 வெற்றி புள்ளிகள், கேஜிகே பூவா பிரதர்ஸ் 12 வெற்றி புள்ளிகள்.
சார், முதல் சுற்றில் வெற்றி பெற்ற அணி தலைவர் கவனத்திற்கு உங்களுக்கான உணவு வழங்கப்படுகிறது. ஒரு 5 டீமாக கூப்பிட்டு வாங்கிட்டு போயிருங்க sir. Friends boys, Victor Memorial, Paradipatti, PGK, Kurukathanpatti, Karuppur. Sir, 5 team சாப்பாடு வாங்கிட்டு போயிருங்க சார். முதல் சுற்றில் வெற்றி பெற்ற அணிகள் கவனத்திற்கு இங்க விழாமணியை சொல்லிட்டு சாப்பாடு வாங்கிட்டு போயிருங்க சார். இங்க வந்துருங்க. ஸ்டேஜுக்கு பின்னாடி ஆட்டோல இருக்கு, சாப்பாடு வாங்கிக்கிறேன்.
அங்கே சொல்ல வேண்டியதான் கொடுப்போம்.
பேராம்பூர் 3 வெற்றி புள்ளிகள், கீரனூர் கேஜிகே பூவா பிரதர்ஸ் 12 வெற்றி புள்ளிகள்.
சார், அரசகுடி எம்கேடிக்கு சாப்பாடு கொடுத்துருவோம் சார். நைட்டு ஆடிட்டாங்க.
அடுத்த ஒரு டீம் சிறப்பாக அப்படி சாப்பாடு கொடுத்துருங்க.
தற்போது நடைபெறும் ஆட்டத்தில் பேராம்பூர் 3 வெற்றி புள்ளிகள், கீரனூர் KGK பூவா பிரதர்ஸ் 14 வெற்றி புள்ளிகள். அடுத்த ஆட்டமானது புதுக்கரையப்பட்டி அணியினருக்கும் செங்கதிர் சோலை அணியினருக்கும் நடைபெறும் ஆட்டமாகும்.
அதனைத் தொடர்ந்து ஆடுகளம் இறங்க வேண்டிய
ஒரே உணவு வழங்குவார் ஸ்ரீராம் மெட்டல்ஸ் அண்ணன்
எங்களுக்கு
புலியூர் அண்ணன் ஸ்ரீராம மெட்டல்ஸ் அவர்களுக்கும் இளங்கோ பழத்துப்பட்டி மணியார் மணேஸ்வர் அண்ணன் அவர்களுக்கும் கமிட்டி சார்பாக நன்றி.
இணையான இரண்டாம் பரிசு வழங்கிய ஜி இளங்கோ பிஎஸ்சி மணியார் மணியேஸ்வர் பழத்துப்பட்டி அவர்களை வருக வருக என விழாவினை நோக்கி வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. எங்களுக்கு இணையான இரண்டாம் பரிசு வழங்கிய ஜி இளங்கோ மணியார் மணியேஸ்வர் பழத்துப்பட்டி அவர்களை வருக வருக என விழாவினை நோக்கி வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
இந்த மாபெரும் கபடி திருவிழாவிற்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள் உபயோகம் வழங்கிய வேலுப்பிள்ளை அவர்களை விழா கமிட்டி சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். உள்ள வாங்க ஒரு நிமிஷம். வேலுப்பிள்ளை வாங்க. ஒரு வேலுப்பிள்ளை அவர்களை விழா நோக்கி வருக வருக என வரவேற்கிறோம்.
எங்களுக்கு சிறப்பு பரிசு அன்பளிப்பளித்த ஜெய் டிஜிட்டல் ஐயப்பா நகர் கீரனூர் அவர்களை வருக வருக என விழாவினை நோக்கி வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. எங்களுக்கு சிறப்பு பரிசு அன்பளிப்பளித்த ஜெய் டிஜிட்டல் ஐயப்பா நகர் வருக வருக என விழாவினை நோக்கி வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
டீம் முதல் சுற்றில் வெற்றி பெற்ற அணியினர் வாங்கப்பா. எங்க விஜய்? செப்பலாந்தோப்பு, செப்பலாந்தோப்பு. இந்தாங்க, அவங்கள்ட்ட கொடுங்க. அண்ணே கொடுங்கண்ணே. நீங்க எத்தனை பேர்?
எங்களுக்கு சிறப்பு பரிசளித்த ஜெய் ஜெய் டிஜிட்டல் அவர்களுக்கு எங்களது ஃப்ரெண்ட்ஸ் பாய்ஸ் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறது.
பழத்தப்பட்டி டீம் கேப்டன் முதல் சுற்றில் வெற்றி பெற்ற அணியின் கேப்டன் வாங்கப்பா.
எங்களுக்கு இணையான இரண்டாம் பரிசு வழங்கிய அண்ணன் ஜி இளங்கோ மணியார் மளிகை ஸ்டோர் அவர்கள் வருக வருக என விழா கமிட்டியின் சார்பாக அன்போடு வரவேற்கின்றோம்.
ஸ்ரீராம் மெட்டல்ஸ் இணைந்து
ஆட்டமுடிய கடைசி 5 நிமிடம். தற்போது நடைபெறும் ஆட்டத்திலே கேஜிகே பூவா பிரதர்ஸ் ஏ அணியினர் 15 வெற்றி புள்ளிகளையும் பேராம்பூர் 5 வெற்றி புள்ளிகளும். எங்களுக்கு இணையான இரண்டாம் பரிசு வழங்கிய அண்ணன் ஜி இளங்கோ பிஎஸ்சி மணியார் பிரதேச அவர்களுக்கு எங்களது விழா கமிட்டியின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறது.
அப்புறம்
தங்களின் அழைப்பு வருகின்ற அண்ணன் இளங்கோ அவர்களுக்கு எங்களது விழா கமிட்டியின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆட்டமுடிய கடைசி 4 நிமிடம். தற்போது நடைபெறும் ஆட்டத்திலே கேஜிகே பூவா பிரதர்ஸ் ஏ அணியினர் 15 வெற்றி புள்ளிகள், பேராம்பூர் 5 வெற்றி புள்ளிகள்.
நடைபெறும் ஆட்டத்திலே கேஜிகே பூவா பிரதர்ஸ் அணியின் சதீஷ் அவர்கள் எடுக்கும் ஒவ்வொரு வெற்றி புள்ளிக்கும் ரூபாய் 501 வழங்குவதாக வேலுப்பிள்ளை அறிவித்துள்ளார்.
பழத்தப்பட்டி டீம் கேப்டன் ஒரு ஆள்.
Third right, ஆட்டமுடிய கடைசி 3 நிமிடம்.
Last 3 minutes of play.
புது கரியப்பட்டி அணியினரும் செங்கதிர் சோலை இரு அணிகளும் தயார் நிலையில் உள்ளமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. தற்போது நடைபெறும் ஆட்டத்திலே கீரனூர் KGK பூவரஸ் ஏ அணியினர் 16 வெற்றி புள்ளிகள், பேராம்பூர் 6 வெற்றி புள்ளிகள். அடுத்த ஆட்டமானது புது கரியப்பட்டி செங்கதிர் சோலை இரு அணிகளும் ஆட்டமுடிய கடைசி 2 நிமிடம். தன் பாடி ஒவ்வொரு பாயிண்டை எடுத்தால் அண்ணன் பாரதி வழங்கும் ரூபாய் 500.
Velupillai வழங்கும் 500.
KGK பூவரசின் நட்சத்திர ஆட்ட நாயகன் தம்பி சுதேஷ், சதீஷ்.
சதீஷ் ஏன்டா என் பேரே ஞாபகத்துல வச்சிருக்க? தம்பின்னு வேற சொல்றான், அண்ணன் சொல்றான். விடு விடு விடு, வாய் தள்ளிடாதீங்க, நாளைக்கு வேலை இருக்கு அவனுக்கு.
ஆட்டமுடிய கடைசி 1 நிமிடம்.
ஆட்டம் முடிய கடைசி 1 நிமிடம். சார் புது கரியப்பட்டி செங்கதி சோலை உள்ள வந்துருங்க. புது கரியப்பட்டி செங்கதி சோலை உள்ள வந்துருங்க.
அடுத்த ஆட்டமானது புதுக்கரியப்பட்டி அணியினருக்கும் செங்கதிர் சோலை அணியினரும் வெகு விரைவாக ஆடுகளத்தை நோக்கி வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. தற்போது நடைபெறும் ஆட்டத்தில் கீரனூர் KGK பூவரஸ் ஏ அணியினர் வெற்றி பெற்றனர். தங்களின் அழைப்பை ஏற்று வருகை தந்த பேராம்பூர் அணியினருக்கு பிரெண்ட்ஸ் பாய்ஸ் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். பிரெண்ட்ஸ் பாய்ஸ் அணி பேராம்பூர் அணி கேப்டன் விழாவிடை நோக்கி வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.